திருவட்டாரில் சாலையோரம் பாரத்துடன் கவிழ்ந்த லாரி. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் அருகே உள்ள கல்லடிமாமூடு பகுதியில் இருந்து நேற்று மாலையில் ரப்பர் மர விறகுகளை ஏற்றிக்கொண்டு ஒரு லாரி அம்பாசமுத்திரம் நோக்கி புறப்பட்டது. அப்போது அந்த பகுதியில் மிதமான மழை பெய்து கொண்டிருந்தது. லாரி திருவட்டார் காங்கரை சந்திப்பு அருகில் வந்தபோது திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடியது. பின்னர் அந்த பகுதியில் உள்ள ஒர்க் ஷாப் முன்பு நின்றிருந்த மாமரக்கிளையில் மோதி பாரத்துடன் லாரி சாலையோர பக்கவாட்டில் கவிழ்ந்தது. இதில் ஒர்க் ஷாப்பில் பழுது பார்க்க நிறுத்தப்பட்டிருந்த நான்கு கார்கள் சேதமடைந்தன. மேலும் சாலையோரம் நிறுத்தி வைத்திருந்த நான்கு மோட்டார் சைக்கிள்களும் விறகு பாரத்தின் கீழ் சிக்கிக் கொண்டன. இந்த விபத்தில் லாரி டிரைவர் அதிர்ஷ்டவசமாக காயத்துடன் உயிர் தப்பினார். அவரை பொதுமக்கள் மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இந்த விபத்தினால் அந்த பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்த திருவட்டார் போலீசார் சம்பவ இடத்துக்கு வந்து போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தினர். மேலும் கிரேன் மூலம் லாரியை மீட்கும் பணி நடந்தது. இந்த விபத்தினால் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது.